Hi hello welcome to my channel. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு ரோல் சமோசா செஞ்சுருக்கோம். சிம்பிளான முறையில் வீட்டில் இருக்கிற மாவு வச்சு நம்ம செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகா இப்படி நான் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான உப்பு, மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சள்தூள், நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இது கோதுமை மாவு, கொஞ்சோண்டு உப்பு, கொஞ்சோண்டு ஓமம், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம இப்போது மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு வச்சுப்போம். கட்டியாக பிசையணும், தண்ணியாக இருக்கக்கூடாது. நல்லா பிசைஞ்சிட்டோம். இப்போ நம்ம இதை சப்பாத்தி கல்லில் போட்டு சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி நம்ம தேய்ச்சிக்க வேண்டியதுதான். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கு மசாலாவை இந்த சப்பாத்தி மேலே நம்ம போட்டு நல்லா ஃபுல்லாக தடவிடுவோம். இப்போ நம்ம இதை ரோல் பண்ணிப்போம். நல்லா ரோல் பண்ணிவிட்டு நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கணும். இந்த ரோல் வந்து டீ டைமில் சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம அழகான ஷேப்பு கிடச்சிருச்சு. இப்போ நம்ம இதை சூடான எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துட வேண்டியது தான். குழந்தைங்க இதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம இதை செஞ்சு முடிச்சிடலாம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.